தந்தை மகன் தூயாவின் பேராலே. உலகில் வாழும் மாந்தர் எல்லோரையும் இறையரங்கில் நீர் இணைப்பீர் தேவா. பல கோதுமை மணி ஒன்றித்து அப்பம் தருவது போ, பல திராட்சை பழம் ஒன்றித்து ரசம் தருவது போ, நாம் எல்லோரும் ஒன்றித்து அன்பினில் வாழ்வோம். உலகில் வாழும் மாந்தர் எல்லோரை இறையரங்கில் நீர் இணைப்பீர் தேவா. ஒளி வீசிடும் சுடர் மகிழ்வில் நம்மை இணைப்பது போ, உள்ளம் மகிழ்ந்திடும் அன்பு நம்மை ஒன்று சேர்ப்பது போல் உம் அரசினில் வாழ்ந்திடவே அன்பினில் சேர்ப்பீர். உலகில் வாழும் மாந்தரெல்லோர இறையரங்கில் நீர் இணைப்பீர் தேவா. மனம் பரப்பிடும் மலர் தன்னிடம் நம்மை இழுப்பது போ, ஒலி எழுப்பிடும் மணியோசை நம்மை அழைப்பது போல் உமதன்பின் அழைப்பாலே எம்மை இணைப்பீர். உலகில் வாழும் மாந்தரெல்லோர இறையரங்கில் நீர் இணைப்பீர் தேவா. தந்தை மகன் தூயாவின் பேராலே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம். கிறிஸ்துவே இரக்கமாயிரம். ஆண்டவரே இரக்கமாயிரம். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. கிறிஸ்துவுக்கு பின் 2024ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். சென்ட் இசிதோர் நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் உலகில் உள்ள மனிதர் எல்லோரும் இறை அரசில் இணைப்பீர் தேவா. திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். திருப்பாடல் 68. உலகில் உள்ள அரசர்களே கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
உலகில் உள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
கடவுளே, உம் வல்லமையை காட்டியருளும். என் சார்பாக செயலாற்றிய கடவுளே, உம் வல்லமையை காட்டியருளும். உலகில் உள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள். தொன்மை மிகு வானங்களின் மேல் ஏறி வரும் அவரை புகழுங்கள். இதோ அவர் தம் குரலில், தம் வலிமை மிகு குரலில் முழங்குகின்றார். கடவுளுக்கே ஆற்றலை உரித்தாக்குங்கள். அவரது மாட்சி இஸ்ரேல் மேலுள்ளது. அவரது வலிமை மேக மண்டலங்களில் உள்ளது. கடவுள் போற்றி போற்றி.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டியது, தூய தந்தையை நாம் ஒன்றாயிருப்பது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு அளித்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்தருளும். நான் அவர்களோடு இருந்தபோது நீர் எனக்கு அளித்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்து வந்தேன், நன்கு பாதுகாத்தேன். அவர்கள் எவரும் அழிவுறவில்லை. மறைநூலில் எழுதியுள்ளது நிறைவேறும் வண்ணம் அழிவுக்குரியவன் மட்டுமே அழிவுற்றான். இப்போது உம்மிடம் வருகிறேன். என் மகிழ்ச்சி அவர்களுள் நிறைவாக இருக்கும்படி நான் உலகில் இருக்கும்போதே இதை சொல்கிறேன். உம் வார்த்தையை நான் அவர்களுக்கு அறிவித்தேன். நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. ஆதலால் உலகம் அவர்களை வெறுக்கிறது. அவர்களை உலகிலிருந்து எடுத்துவிட வேண்டும் என்று நான் வேண்டவில்லை. தீயோனிடமிருந்து அவர்களை காத்தருள வேண்டும் என்றே வேண்டுகிறேன். நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல் அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். உமது வார்த்தையே உண்மை. நீர் என்னை உலகிற்கு அனுப்பியது போல நானும் அவர்களை உலகிற்கு அனுப்புகிறேன். அவர்கள் உண்மையினால் உமக்கு உரியவராகும்படி அவர்களுக்காக என்னையே உமக்கு அர்ப்பணமாக்குகிறேன். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். தன்னை
Holy Father, consecrate them in the truth. Your word is truth. தூய தந்தையே, உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். உமது வார்த்தையே உண்மை. இயேசுவில் அன்பான சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Being Christian is not the result of an ethical choice or a lofty idea, but the encounter with an event, a person, which gives life a new horizon. கிறிஸ்துவனாயிருப்பது ஒழுக்க நெறி தேர்ந்தெடுத்தலோ அல்லது உயரிய எண்ணத்தின் முடிவோ அல்ல. ஆனால் வாழ்வுக்கு மாறாக ஒரு தொடுவானம் அளிக்கும் சம்பவத்தையோ மனிதனையோ சந்தித்ததாகும். An experience of Christ. இதுதான் உண்மையான கிறிஸ்துவம். அந்த அனுபவம் பெறும் வரைக்கும் நம்முடைய விசுவாசம் மேலோட்டமாக இருக்கும், அல்லது அஞ்சுதற்குரியதாக இருக்கும், அல்லது ஏனோ தானோ என்று ஒரு அடிப்படை ஆழமில்லாத விசுவாசமாக இருக்கும். ஒரு மனிதன் நல்ல குடிகாரன், அவன் பங்குகளில் நடத்தப்படுகின்ற தியான கூட்டங்களுக்கு வந்து கிறிஸ்து அவனை தொட்டார். உண்மையாக வந்து ஆண்டவரிடம் சரணாகதி ஆவோமே என்று வாஞ்சையுடன் வந்தவன் இயேசுவினால் தொடப்பட்டான். தொடப்பட்டதும் அவன் இந்த குடியை விட்டுவிட்டான். விட்டுவிட்டு தினமும் கோவிலுக்கு வர ஆரம்பித்தான், நன்மை வாங்குகிறான். இதை பார்த்த பங்கில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அல்லது ஒரு சில தாங்க தான் இந்த ஆலயத்தை தாங்கி பிடிக்கிறவங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க இல்லையா, அவங்க நல்ல மனிதர்கள் வரவேற்பார்கள். இப்படிப்பட்ட அகம்பாவிகள் உண்டு, எல்லா பங்குகளையும் எல்லா கோயிலையும் உண்டு. ஒரு வெள்ளை காக்கா மல்லாந்து படுத்து காலை மேலே தூக்கிட்டு இருந்துச்சான். காக்கா காக்கா நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்டான். இந்த வானத்தை தாங்கி பிடித்து கொண்டு இருக்கிறேன், நான் காலை எடுத்தா அந்த வானம் விழுந்துரும் அப்படின்னு சொல்லிச்சான். அப்படிப்பட்டவர்கள் வந்து என்ன கேட்குறாங்க, ஐயா நீ பெரிய குடிகாரனாச்சே, நீ என்ன இப்ப தினமும் பூசைக்கு வர, தினமும் நன்மை வாங்குற, உனக்கு மறைக்கல்வி எல்லாம் தெரியுமா, உனக்கு எந்த சாமியார் ஞானஸ்தானம் கொடுத்தாரு என்று கேள்வி கேட்கிறார்கள். இயேசு எங்க பிறந்தார் தெரியுமா? தெரியாது. இயேசு எங்க செத்தார் தெரியுமா? தெரியாது. இயேசு மரித்த மூன்றாம் நாள் என்ன ஆனார் தெரியுமா? தெரியாது. என்னையா ஒன்னும் தெரியலன்ற நன்மை மட்டும் வாங்குற. அப்ப இந்த மனுஷன் சொன்னா, இயேசு எங்க பிறந்தாரோ, எங்க செத்தாரோ, என்ன உயிர்த்தாரோ, இதெல்லாம் எனக்கு தெரியாது. இயேசு என்னை தொட்டார். அந்த தொட்ட இயேசு என்னிடம் இருந்த குடிப்பழக்கத்தை நிறுத்திவிட்டார். எந்த இயேசு தண்ணீரை ரசமாக்கினாரோ அதே இயேசு நான் குடித்த மதுவை என்னுடைய வாழ்வாக்கினார்.
ஆகவே குடும்பத்தில் நான் என் மனைவி மக்களை துன்புறுத்துவதில்லை, அவர்களை கரிசனத்தோடு பேணுகிறேன், ஒரு அமைதியான வாழ்க்கை வாழுகிறேன். இயேசு என்னை தொட்டார். இது பெருசா? எனக்கு எல்லாம் தெரியும், மறைக்கல்வி தெரியும், பைபிள் தெரியும், அது தெரியும், நான் வெள்ளைக்காக்கா மாதிரி வானத்தை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது பெருசா? இதுதான் கிறிஸ்துவ அனுபவம். The experience of Christ என்றால் இயேசு என்னை தொட்ட பொழுது. இதை வெளிநாடுகளிலே born again Christians என்று சொல்லுவார்கள். மறுபடியும் நாங்கள் பிறக்கின்றோம். இயேசு சொன்னது போல ஆவியினாலும் உண்மையினாலும் நீ மறுபடியும் பிறக்க வேண்டும். இவைகளெல்லாம் எதற்காக? குறள் 34 கூறுகிறது பாருங்கள். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரபிற. மனத்துக்கண் மாசிலன் ஆதல், என்னுடைய மனத்திலே நான் எத்தகைய மாசு மறு இல்லாமல் இருத்தல் வேண்டும். நாம் எல்லாம் குறைபாடு உடையவர்கள், பாவ பலவீனம் உள்ளவர்கள் எல்லோரும். அதை நான் எப்படி மேற்கொண்டு பாவங்களுக்குரிய மன்னிப்பை பெற்று என்னுடைய மனத்தை இயேசுவுக்கு ஏற்றதாக மாற்றிக்கொள்ளுகிறேன். மனத்துக்கண் மாசிலன் ஆதல். ஆக இதுதான் இறைவன் விரும்புகிறாரே தவிர உன்னுடைய சட்டத்திட்டங்கள், சம்பிரதாயங்கள், சடங்குகள், திருவிழாக்கள் என்று அல்ல என்பதை தெள்ளத் தெளிவாக புரிந்து கொள்வோம். மனத்துக்கண் மாசிலன் ஆதல். பாருங்கள், அதனால தான் தேவதாய் பாவம் ஏதும் இல்லாமல் அவருடைய உற்பவத்திலேயே பாவ மாசு ஏதும் இல்லாமல் பிறக்க வைத்தார் கடவுள். ஜென்மராக்கினி என்று சொல்லுகின்றது, அமல உற்பவி என்று சொல்லப்படுவது. நாமே அமல உற்பவம் என்கின்றது டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி திருவிழா கொண்டாடுகிறோமே. ஏனென்றால் தேவதாய் மாசு பாவம் ஏதும் இல்லாமல் அந்த உற்பவத்திலேயே இருந்ததினால் அவர் ஒரு ஆலயமாக தயாரிக்கப்பட்டவர். இயேசுவை பெற்றெடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆலயமாக, பரிசுத்த ஆவியின் ஓவியமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பதை நாம் விசுவாசத்தோடு கொண்டாடுகிறோம். அதே போன்று குருக்கள் கன்னியர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது, குருமடத்திற்கு தேர்ந்தெடுக்கும் பொழுது அவர்களுடைய பிறப்பு பெற்றோரின் திருமணத்திற்கு முன்னதாக பிறந்தவர்களாம். திருமணம் திருச்சபை திருமணமாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு, பெற்றோர்களுக்கு கொடுக்கப்பட்டு அதன் பிறகு பிறந்த பிள்ளைகளாம் என்பதை கவனத்துடன் பார்ப்பார்கள். குருத்துவத்திற்கு மிக மிக கவனமாக இளம் குருமடு அதிபர் தந்தை அதை கவனிக்க வேண்டும். Parents marriage certificate ஏன் தெரியுமா அவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்குது திருச்சபை? இவ்வளவு தூரம் கண்ணுல விளக்கண்ணை வச்சு தேர்ந்தெடுத்து அவர்களை உருவாக்கி, இளங்குருமடத்தில் 2 வருஷம், பெரிய குருமடத்தில் 7 வருஷம், நடுவில் 1 வருஷம், அப்புறம் ஒவ்வொரு கோடை விடுமுறையிலும் இப்போ இந்த பிரதர் இருக்கிறது போல பயிற்சி, இவ்வளவு தூரம் பயிற்சி பெற்று வந்த குருக்களை என்ன உதாசீனமா, 10ஆம் கிளாஸ் அவுட்டு, 7ஆம் கிளாஸ் ஃபெயிலு, இதெல்லாம் வந்து சவுடாலா வந்து பேசு, நீ என்ன பெருசா பேசுற? இவ்வளவு தூரம் நம்முடைய திருச்சபையானது குருக்களுக்கு வேண்டிய தகுதி வேண்டும் என்று உருவாக்கி கொடுத்த குருக்களை துச்சமாக. எனக்கு தெரிந்த ஒரு குருவானவர், நம்மிடம் கூட அவர் மறையுரைக்கு வந்தவர். அவர் ஒரு முறை பாம்பேயில் ஒரு பெரிய கன்வென்ஷன் பிரசங்கம் கொடுக்கிறார். நடுவிலேருந்து ஒரு இந்த மாதிரி ஒரு முந்திரி கொட்டை ஒரு பெண் எழுந்து நின்று கேட்டாளாம், நீங்க பாவமே செய்யலையா அப்படின்னு ஒரு கேள்வி. எக்கு தப்பான கேள்வியாச்சே, என்ன சொல்றது? பாவமே செய்யலைன்னா நீங்க பிரசங்கம் வைக்க தகுதி உண்டு, பாவம் செஞ்சீங்கன்னா நீங்களும் எங்களை போல ஒரு ஆள் தானே, பேசாம வந்து எங்க பக்கத்துல உட்காருங்கோ. இவருக்கு பரிசுத்த ஆவியினுடைய எண்ணம் வந்ததினால் என்ன சொல்கிறார்? நான் பாவிதான், இயேசுவிடம் நான் மன்னிப்பை பெற்று மறுபடியும் என்னுடைய வாழ்வை அர்ப்பணமாக்கி இருக்கிறேன். இப்பொழுது நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு ஆடும் ஒரு பன்றியும் ஒரு மதில் மேலே நடந்து செல்லுகின்றன. ரெண்டும் தவறி சாக்கடையில விழுந்து விட்டன. ஆட்டுக்கு இந்த சாக்கடை நாற்றம் பொறுக்கவில்லை. எப்படியாவது முயற்சி செய்து அந்த சாக்கடையிலிருந்து மீண்டு வந்துவிட்டது. ஆனால் பன்றி, ஆஹா இது சுகமாக இருக்கிறது, நல்லா தான் இருக்குது, குளிர்ச்சியா இருக்குது இந்த தண்ணி என்று பன்றி சாக்கடைக்குள்ளேயே இருந்தது. நான் சாக்கடையிலிருந்து மீண்டு வந்த ஆடு, பாவ மன்னிப்பை பெற்று மறுபடியும் நான் ஆண்டவருடைய அருளை பெற்றிருக்கிறேன் அப்படின்னு என்ன மறைமுகம் என்ன சொல்றார்? நீ பண்ணி, நீ சாக்கடையிலே இருக்கிற, எழுந்து வா, மேலே வா, ஆண்டவர் உன்னை மன்னிப்பார், ஆண்டவர் உன்னை ஏற்றுக்கொள்வார். இதுதான் உண்மை. மனத்துக்கண் மாசிலன் ஆதல். ஜெபிப்போம். Lord Jesus, take my life and make it holy, pleasing to you. Sanctify me in your truth and guide me by your Holy Spirit, that I may follow you faithfully wherever you lead.
ஆண்டவராய் இயேசுவே, என் வாழ்வு முழுவதையும் உமக்கு உகந்ததாயும் மாற்றும். உண்மையினால் எம்மை உமக்கு அர்ப்பணமாக்கி உம் தூய ஆவியால் என்னை வழிநடத்தியருளும். அதனால் நீர் வழிநடத்தும் பாதையில் விசுவாசமுடன் பயணிப்பேனாக. எங்கள் குற்றம் குறைகளை நீக்கி பாவ மாசுகளை எல்லாம் அகற்றி பாவங்களை மன்னித்து எம்மை மறுபடியும் உமது அருளினால் ஆசிரினால் எமக்கு வாழ்வை கொடுத்து ஆதரித்து வருகின்ற நல்ல தேவனே, கரம் பிடித்து வழிநடத்தி செல்கின்ற நல்ல ஆயனே, இதோ எங்கள் வாழ்வை உம்மிடம் அர்ப்பணிக்கின்றோம். பரிசுத்தாவியினுடைய கொடைகளையும் வரங்களையும் பலன்களையும் பெற்று நாங்கள் துடிப்புடனும் உற்சாகத்துடனும் ஆர்வத்துடனும் எங்கள் கிறிஸ்துவ விசுவாசத்தை சான்று பகரக்கூடிய வகையில் வாழ்ந்து காட்டுவோமாக. இதனால் அனைத்து மக்களும் உமது மீட்பின் பலனை பெறுவார்களாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். Holy Let us pray. May our partaking of this divine sacrament, O Lord, constantly increase your grace within us, and by cleansing us with its power, make us always ready to receive so great a gift. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாமுள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசிர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
ஒரு அறிவிப்பு. இன்ஸ்டாகிராம் ஹேக் செய்யப்பட்டு ஆங்காங்கு நம்முடைய மக்களிடம் நான் பணம் கேட்பதாக செய்திகள் வந்ததை மக்கள் அறிவிக்கின்றீர்கள். யாரிடமும் எதற்காகவும் பணம் கேட்பதில்லை. டொனேஷன் கூட கேட்பது கிடையாது. நீங்கள் அனுப்புகின்ற திருப்பலி கருத்துக்கள் மட்டும்தான். ஆகவே இது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே அதை உதாசீனம் செய்யுங்கள். அதற்கு பதில் கொடுக்க வேண்டாம். எச்சரிக்கையாயிருங்கள். ஏமாற்றுகிறவர் இருக்கிற வரைக்கும் ஏமாந்து கொண்டு இருப்போம். எனவே ஏமாற வேண்டாம். பிறருக்கும் அறிவியுங்கள். நன்றி. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என்னில் சிநேகமாயிரும்.
மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே,
என்னில் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இயேசு மரி சூஸ்
எங்களை ரட்சியம்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும்
கருணை ஆண்டவரே,
நன்றி புகழ் உமக்கே. நல்லதொரு ஆண்டவர், நன்றி புகழ் உமக்கே. தந்தை மகன் தூயாவின் பேராலே.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.